மார்கழி மாசம் காலங்காத்தால வீட்டு முன்னால அவ என்ன பார்த்தா, நான் அவளை பார்க்கல.
ஏண்டா?
கண்ணு கண்ணு முட்டிக்கிச்சு, காதல் வந்து ஒட்டிக்கிச்சு. டாவி டாவி டாவிடா டாவி டாவி டையா. சென்னை மாநகரனிலே சவுத் உஸ்மான் ரோட்டினிலே லலிதா அவென்யூவில் நகிலத்திரம் பகவான் தகரன்.
இது என்ன, இது தீர்மானமா?
வாய்.
வாங்க, இன்னொரு முறை பாடு. அந்த தீர்மானத்தை காட்டு எப்படி என்று.
ஏப்பா பட்டியாரே, 8 விட்டு 9 நைட்டு.
டேய்,
ஓ பெட்டி பெட்டியில
இருடா, எல்லாம் அங்க போய் சேராதுன்னு சொல்றீங்க. யாரு என் பேச்சு கேக்குறீங்க?
என்ன மாதிரி ஏகப்பத்து நிவர்த்தனா இருங்க யாரா இருந்தாலும்.
யாரு?
நானு.
நீயா?
அம்மா அடிக்காத சூத்து ஓவுது.
உன் போயிடுச்சு தெரியுமே. டேய், தலையில பார்த்தனே, உன்னை பத்தி தெரியும் எனக்கு.
ஆ தெரியுமா?
அந்த தீர்மானத்தை காட்டு.
எப்படி தெரியுமா?
எப்படி எப்படி?
இப்படி கையை இப்படி வச்சுக்கணும். அது கீழே போடு.
சரி,
ஆமா, செடியாண்டு வந்து நில்லு.
ஆ சரிடா.
இருப்பா, எங்க போற? எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் போயிட்டு வந்தா 350 ரூபாய் தான்.
எவ்வளோ?
350 ரூபாய்.
350.
இது எப்ப மாத்துனீங்க?
டேய், அது எப்போ மாத்தினாங்க.
ஓ my God.
சரி ஆகட்டும்.
இப்படி கையை வச்சுக்கணும்.
சரி,
நல்லா அடியிலிருந்து வரணும்.
எது?
நல்லா வார்த்தை அடியிலிருந்து கிளம்பணும்.
எங்கிருந்து?
உள்ள அடி வயிறுல இருந்து.
அடி வயிற்றுல இருந்து.
ஆமா, நான் சொல்லிட்டேன்.
இதான் நீ செய் பார்க்கலாம். அதுக்கு மேலே வேற எதுவும் வரல. உள்ளதான் போத தவிர வெளியே வரல.
அது வரும் கூடி சீக்கிரம்.
வா இங்கே.
வெளியே வந்தா நீ பார்க்க மாட்டேன்.
டாச்சி எனக்கு காட்டாத. ஏண்டா எனக்கு முன்பதாக வர வேண்டிய நீ இன்று ஏன் காலதாமதம்?
ஓ ஆமா, எஜமா நீ உக்காரு.
ஆகட்டும்.
இன்னும் என் கால் நோவுது. அவங்க கூசல் போட்டுனுக்குறாங்க, போட்டு விடு. எஜமா உங்களை பார்க்கலான்னு ஓட்ட ஓட்டமா ஓடி வந்துருந்தா இருந்தேன்.
ஏண்டா? சரி,
வர வழியில எங்க அப்பா மடங்கிட்டாரு. டே பையா பையா, டே உன்னதாண்டா, டே பையா.
யாரு யாரு
டேய்,
யாரு யார கேக்குற?
எங்க அப்பா என்ன கேட்டாருங்க.
உன்ன கேட்டாரு.
ஆமா, நீ கை வாட்டுல நிக்கிற.
கை பாவனை எங்க வருது? டாச்சி ஒழுங்காக பேச வேண்டும்.
எதுமா எங்க அப்பா என்ன கேட்டாரு?
சொல்லுடா.
ஏன்பா இந்த மாதிரி கேட்டான்னு கேட்டேன். நீயோ நான் எங்கடா போறேன்னு என்ன கேட்டாரு.
உன் தந்தை உன்னை பார்த்து சரி,
ஆமா, எங்க அப்பா என்ன கேட்டாரு, இந்த மாதிரி அரசாங்கத்துல வேலைக்கு போறேன்னு ஒரே வார்த்தை தாங்க சொன்னேன்.
யாரு நீ?
நான் சொன்னேன். அது எங்க அப்பா என்ன சொன்ன, போடா இல்ல போவாதடான்னு சொல்லணும்.
ஆமா, என்ன சொன்ன
எங்க அப்பா என்ன பண்ண தெரியுமா? அட கம்யூனிட்டி, அட பேமானி, அட திருட்டு பையா, அட வாங்கி தூக்கு பையா, அட ஓமால சார பாம்பு சார போட்டு வெளுக்க நீ வயிற்றுக்கு என்ன சொல்ற, அட ஓத்த தெவடியா பையா.
அப்படின்னு யார கேட்டாரு?
எஜமா உன்னை போயிட்டு தெவடியா பையன் நான் கேப்பனா?
இப்ப கேட்டுந்தாங்கிற யார தண்டா கேக்குறேன்னு கேட்டேன். வாங்க, இப்ப யாரை பார்த்து தான் கை நீட்டி பேசுறேன்?
எஜமா எங்க அப்பா என்ன கேட்டாருங்க, நீங்க தான்.
இங்க இருக்கிறது யாரு? இங்க இருக்கிறது யாரு?
நானு.
நாம் இருவரும் தான்.
ஆமா,
கை நீட்டி யாரை பார்த்து பேசுறேன்? இப்போ கேட்டது நான் தான்டா.
நீ தான் கேக்குற, சொல்றது நான் தான்.
ஆமா,
கேக்குறவனுக்கு புத்தி இருந்தா நான் சொல்லுவேனா?
வாங்க. சொல்றவன் யாரு, இதுல கேட்கறவன் யாரு, அதுக்கு மட்டும் பதில் சொல்லு.
நிஜமா நீ கேள்வி கேக்குற, நான் பதில் சொல்றேன்.
சரி சரி,
நீ கேக்குற கேள்விக்கு நான் பதில சொல்றேன்.
ஆமாண்டா.
நான் பதில சொல்றேன், நீ கேள்வி கேக்குற. அதாவது நான் பதில சொல்றேன், நீ கேள்வி கேக்குற.
டேய்
நீ கேள்வி கேக்குற, நான் பதில சொல்றேன்.
வாய மூடு. எல்லாம் ஒண்ணு தான்டா. கை பாவனை எப்படி போக வேண்டும்?
முன்னாடி போனா அவங்க கிட்ட என்ன தொடப்பாடு தூக்கின்னு வரத்துக்கா?
நீ எப்படி? சரி ஆகட்டும். அதன் பிறகு என்ன நடந்தது?
நிஜமா என்ன நடந்தது தெரியுமா? இந்த மாதிரி மண்ணெடுத்து போறேன்னு சொன்னதுக்கு எங்க அப்பா இப்படிலாம் திட்டுறாருங்க. ஏன்பா இப்படி திட்டுன்னு ஒரே வார்த்தை தான் கேட்டேன்.
யாரு நீ?
நான் கேட்டேன், நீ போறத அரசாங்க இடம், அரசாங்கத்தை பற்பல கேள்விகள் கேட்பாங்க, கேள்வி கேட்ட பதில உன்னால சொல்ல முடியுமாடா?
உன் தந்தை உன்னை பார்த்து கேட்டார்.
என்ன பார்த்து கேக்குறாரு.
சரி,
நான் அப்படியே அந்த நேரத்துல பிச்சுக்கா பிச்சுக்கா பிச்சுக்கான்னு முழிக்கிறேன்,
இல்ல கீரைக்கா கீரைக்கா கீரைக்கான்னு முழிக்கிறேன்.
பிச்சுக்கா பிச்சுக்கான்னு முழிக்கிறீங்க.
சரி,
என்ன பண்றதுன்னா தெரியல. படிச்சுட்டு போல கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியும் எங்க அப்பா சொன்னாரு.
சொல்லலாமே, நமக்குத்தான் எதுவுமே தெரியாது, படிப்பறிவு இல்லையே.
ஆமா, தெரியாதே, படி உப்புக்கணும்.
டேய், படி உப்புலடா பாவி.
ஆமா, என் கூசல் போட்டீங்கன்னா இருக்கணும்.
டேய், படிப்பறிவு இல்லை.
ஓ, படிப்பறிவில்லை.
அரண்மனையில் கேள்வி கேட்டால் நாம் என்ன பதில் சொல்வோமோ, நமக்கு ஒன்றுமே தெரியவில்லையே.
ஆமா ஆமா, தெரியலையே அப்படின்னு போனுங்க.
அப்படி
போய் சேர்ந்த 1வது வகுப்புல நானு அங்க போய் பார்த்தா 2 டீச்சர் வராங்க.
யார் நீ? சரி, ரெண்டு டீச்சர்.
ஆமா, பொம்பளை டீச்சர் ஒண்ணு, லேடிஸ் டீச்சர் ஒண்ணு.
சரி, அது யாரு?
எதுமா
இருடா, பொம்பளை டீச்சர்னா யாரு, லேடிஸ் டீச்சர்னா யாரு?
பொம்பளை டீச்சர்னா கல்யாணம் ஆனவங்க, லேடிஸ் டீச்சர்னா கல்யாணம் ஆகாதவங்க.
சரி, இத யாரு உனக்கு சொல்லி கொடுத்தது? யாரு மாத்துனாங்க?
இது 2025 மாடல்.
நீ சொல்ற இப்போ எல்லாருக்கும் தெரியணும்னு.
ஆமா, எனக்கு வந்த டீச்சர் பொம்பளை டீச்சர்.
சரி
எல்லா மாணவனும் ஏந்து நின்னாங்க, நானும் ஏந்து நின்று வணக்கம் வச்சுங்க.
சரி,
உன்னை பார்த்து அருமையா பேசுறேன், உன்னை பார்த்து நான் ஒரு கேள்வி கேட்கணும், அந்த பொம்பளை டீச்சர் ஒரு கேள்வி கேட்கறாங்க.
டேய், டீச்சர் கேட்டாங்கன்னு விளக்கமா சொல்ற.
ஓ ஆமா, டீச்சர் கேட்டாங்க, பொம்பளை டீச்சர் கேட்டாங்க.
பொம்பளை பொம்பளை பொம்பளைன்றிய அவங்க யார்?
யார்?
ஒரு ஆசிரியை.
ஆமா, மாதா பிதா.
அப்படியெல்லாம் பேசக்கூடாது. குரு தெய்வம் என்று சொல்லக்கூடிய
ஆமா, குலநெறி தெய்வம், குலநெறி
ஏச்சி, ஏன்டா உனக்கு பேசவே தெரியாதா?
எனக்கு வாயில வராது வார்த்தை.
எது வராது? மத்ததெல்லாம் அதில் குறியா இருங்கடா. சரி, மேற்கொண்டு என்ன நடந்தது?
நிஜமா போய் பாத்துங்க, அந்த டீச்சர் அருமையான ஒரு கேள்வி கேட்டாங்க. என்ன கேள்வி தெரியுமா?
என்ன கேள்வி?
அடே கண்ணா மாணவா, ஸ்டூடெண்ட், எஸ்கியூஸ் மீ ராஜா, செல்லம் குழந்தாய் மாணவா, பூனையாகப்பட்டது எதை குடிக்கும்?
இரு, இந்த கேள்வி தேவையில்லை. இப்போ உன்னை என்னென்ன கூப்பிட்டாங்க?
அடே கண்ணா ராஜா, செல்லம் மாணவா, ஸ்டூடெண்ட், எஸ்கியூஸ் மீ ராஜா, பூனையாகப்பட்டது எதை குடிக்கும்?
ஏன்னா ஏற்கனவே இருக்க தான எனக்கு ரொம்ப இத்தனை வார்த்தை சொல்லியே உன்னை கூப்பிட்டாங்க அந்த டீச்சரு.
ஆமா, I multi master.
யார் அல்டிமேட்டு அங்கே போய் சேர்ந்துட்டுக்கிறியா?
ஆமா, நான் தெருக்கு போயிட்டு நினைப்போம்.
சரி, போத்தாண்டா போற, கூடி சீக்கிரம் பார்க்கத்தான் போறேன்.
எப்பா உங்களெல்லாம் போக கஷ்டம் தான் போவேன், இவ்வளோ சீக்கிரம் போக மாட்டேன்.
யாரை போக வச்சுட்டியா? எங்களவா?
உங்களை மேலே எடுத்து சேர்த்துடுங்க.
சரியாகட்டும். என்ன கேள்வி?
அடே கண்ணா மாணவா, ஓ
டேய், அதை நிறுத்து, கேள்வி மட்டும் சொல்லு.
எப்பா நிறுத்து சொல்லிட்டாருல.
டேய், உன்னை நிறுத்த சொன்னடா.
ஓ என்ன நிறுத்த சொன்னியா?
ஆமா,
ஆ நின்ட்டேச்சுமா. ஐயோ நீ கால் மேல அடிப்ப, விட்டாயும் புஜத்து மேலே அடிப்ப.
என்ன கேள்வி கேட்டாங்க? காலையில எழுந்துக்க மாட்டேன். ஆகட்டும்,
அழகான கேள்வி. பூனையாகப்பட்டது எதை குடிக்கணும்? அந்த டீச்சர் கேட்டாங்க கேள்வி.
சரி.
ஆமா ஆமா, என்னதான் கேட்டாங்க.
யார் உன்னை பார்த்து? அதற்கு நீ என்ன பதில் சொன்னாய்?
நீங்க கேள்வி கேட்டா அது நான் பதில் சொல்றேன்.
நான் கேட்க வேண்டும்.
ஆமா, நீ இப்பதான் அந்த பொம்பளை டீச்சர்.
யாரை மாத்தலான்னு பாக்குற?
ஒரு உதாரணத்துக்கு ஆச்சி கரப்படா பண்ணி.
அங்கத்தான் போவாத என்ன?
ஐயோ,
டேய், அங்க போவாத.
ஒரு உதாரணத்துக்குங்க.
ஆசிரியர் நான் தான்.
ஆமா, நீ தான் அந்த லேடிஸ் டீச்சர்.
மறுபடியும் அங்க போவாதடான்னு. வாங்க, நான் ஆசிரியர், உன்னை பார்த்து கேள்வி கேட்க வேண்டும்.
சைலண்ட். ஆமா ஆமா, என்னை பார்த்து கேள்வி கேட்கணும்.
கேள்வி கேட்க வேண்டும்.
ஆமாங்க,
அந்த கேள்விக்கு நீ தான் பதில் சொல்ல வேண்டும்.
பதில் சொல்ல வேண்டும்.
அடே மாணவா,
இருங்க, நீ கேள்வி கேட்டு நான் பதில் சொன்ன சத்தியமா இருக்கிறோம் கம்முன்னு இருந்தா தான் நான் சொல்லுவேன், நான் எல்லாம் சொல்ல மாட்டேன்.
அதை நீயே தான் சொல்லலாம்.
Silent, shut up your mouth. பேசுறவங்க வாய் முன்னே பேசலாம்.
வாயை மூடி கூட யாருன்னா பேசுவாங்களா? ஏச்சி வாங்க. அடே மாணவா,
ஸ்டூடெண்ட், ஓ நீ கேள்வி கேக்குறீங்களா?
ஏண்டா நான் தான் ஆசிரியர், நீ தான் மாணவன்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க டீச்சர்.
அடே மாணவா,
டீச்சர் ஒரு பணிவுங்க. அந்த டீச்சர் கிட்ட அதுல பதில் சொன்னேன்.
டீச்சர் மேல தான் உனக்கு.
அந்த டீச்சர் அந்த ஒரு பணிவா ஒரு நயமா.
ஆமாண்டா, அங்க சார்னு சொல்ல மாட்டியா?
அந்த டீச்சர் தானே கேள்வி கேட்டாங்க.
டேய், இங்க கேக்குறது நானு, சார்னு தான் சொல்லணும்.
ஓ ஆமா சார் சொல்லுமா.
அடே மாணவா, பூனை எதை குடிக்கும்?
சார், டீச்சர் பாலை குடிக்கும்.
எங்க எங்கடா?
என்ன
டேய், நான் என்ன கேள்வி கேட்டேன்?
பூனையாகப்பட்டது எதை குடின்னு கேள்வி கேட்டீங்க. நான் என்ன தப்பா பதில் சொல்லிட்டேன்?
ஆமா, என்னடா சொன்ன?
பூனையாகப்பட்டது டீச்சர் பாலை குடிக்கும்.
அதையாடா குடிக்கும் போய்
ஏ கம்மந்தாருங்களே அம்மா, சும்மா பேசிங்க நடப்பீங்க நீங்க.
ஏண்டா அதிவிரைவாக உன்னை அழைத்த காரணம் என்ன தெரியுமா? இந்த விஜயபுரி நாட்டிலே விஜயசேகர மன்னருக்கு மூத்த மகனாக பிறந்து எழிலரசன் என பெயர் பெற்று எந்த ஒரு குறையும் இல்லாமல் வாழ்ந்து வருகிறேன். அயல்நாடு சென்று.